Welcome to First Success Tech channel. இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு யூடியூப் சேனலுக்காக நம்ம ஒரு சில வியூஸு, வாட்ச் ஹவர்ஸு, சப்ஸ்கிரைபர் அந்த மாதிரி வந்துட்டு நம்ம பணம் கொடுத்து வாங்குவோம். இதனால் வந்து நம்ம சேனலுக்கு என்னென்னலாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் என்னோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இமீடியட்டாக நம்மளோட First Success Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட useful videos and YouTube SEO, graphic design, video editing சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்ட் டேஸில் நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில சர்வீசஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது என்னென்ன சர்வீசஸ் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம யூடியூப் சேனல் மானிட்டைசேஷன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களே வந்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் அண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. இப்போ ஒரு சேனல் வந்து மானிட்டைசேஷன் ஆகணும் அப்படின்னா இப்போ அப்டேட்டட் பாலிசி பிரகாரம் நம்மளுக்கு 3000 வந்துட்டு வாட்ச் ஹவர்ஸும் ஒரு 500 சப்ஸ்கிரைபர் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 1000 subscriber and 4000 watch hours இருந்துச்சு. பட் இந்த சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி நிறையா வந்துட்டு அவங்களோட policies and update and algorithm ப்ரோக்ராமிங்ல update பண்ணியிருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த வாட்ச் ஹவர்ஸ் சப்ஸ்கிரைபர் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. பட் ஸ்டில் இந்த சர்வீஸ் வந்துட்டு இப்போ அவைலபிளாக தான் இருக்கு. இப்போ அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஃபேக்காக வந்துட்டு ஒரு சில சப்ஸ்கிரைபர் கொடுத்துட்டு வாட்ச் ஹவர்ஸும் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மானிட்டைசேஷன் வந்து அப்ளை பண்ணி அப்ரூவல் வந்து வாங்க சொல்லுவாங்க. இதில் என்ன ப்ராப்ளம் ஆகும்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்துட்டு சடனாக வந்து ட்ராப் ஆயிரும். இப்போ அப்ளை பண்ண பீரியட்ல நம்மளோட யூடியூப் சேனல் வந்து அப்ரூவ் ஆகாமே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஃபியூச்சர்ல சப்போஸ் ஏதாவது பண்ணி நம்ம அப்ரூவல் வாங்கினாலும் கூட நம்ம அதில் கிடைச்ச சப்ஸ்கிரைபர் வச்சு ஃபேக்காக வந்துட்டு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைபர் வச்சு நம்ம அதனால ரெகுலர் வியூஸ் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. அதே மாதிரி அந்த வாட்ச் ஹவர்ஸும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு ஃபேக்காக பண்ணனால அவங்களோட ஃபேக் என்கேஜ்மெண்ட் பாலிசி பிரகாரம் அது வந்துட்டு அவங்களோட பாலிசிக்கு அகைன்ஸ்ட் ஆனது. அதாவது ஃபேக்காக வந்து நம்ம வியூஸ் கொண்டு வரது, லைக் கொண்டு வரது, வாட்ச் ஹவர்ஸ், சப்ஸ்கிரைப் கொண்டு வரது எல்லாமே ஃபேக் என்கேஜ்மெண்ட் பாலிசி பிரகாரம் அது வந்துட்டு இல்லீகல் தான் அப்படின்னு கன்சிடர் பண்றாங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னா அவங்க ஒன்ஸ் டெலிவர் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்க அதுக்கப்புறம் என்னதான் ஹார்ட் ஒர்க் போட்டு இது பண்ணாலும் ஏதாவது ஒரு அவங்களோட அல்கரிதம் ப்ரோக்ராம் வந்து நம்ம தப்பு பண்ணதை கண்டுபிடிச்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு நம்மளோட சேனலை வந்து டெர்மினேட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இது வந்துட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட செகண்டரி பார்த்தோம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம அது மூலம் கிடைச்ச வாட்ச் ஹவர்ஸ், வியூவர்ஸ் இதெல்லாம் வச்சு நம்ம சப்ஸ்கிரைபர் இதெல்லாம் வச்சு நம்ம அடுத்த வீடியோஸ் போறது நல்லா வரும்னு நினைச்சோம் அப்படின்னா எதுவுமே வந்துட்டு வரவும் வராது. நம்ம சேனலே வந்துட்டு ஃபிளாக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதனால வந்துட்டு நம்ம ஃபேக் என்கேஜ்மெண்ட் பாலிசி பிரகாரம் நம்ம காசு கொடுத்து வந்துட்டு நம்ம வாங்கக்கூடாது. பட் நம்ம டிஃபால்ட்டாவே வந்து நம்மளோட சேனல்ல ஒரு ப்ரொமோட்டிவ் சேனல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது பார்த்தோம் அப்படின்னா கூகுள் ஆட்ஸோட இன்டகிரேட் ஆகி நம்ம யூடியூப்க்கு சப்ஸ்கிரைபர் கொண்டு வரதுக்கு, வாட்ச் ஹவர்ஸ், வியூஸ் கொண்டு வரதுக்கு நம்ம கூகுள் ஆட்ஸோட சர்வீஸை யூஸ் பண்ணிக்கலாம். பட் அதை யூஸ் பண்ணாலும் அதுலேயும் வந்துட்டு எந்த ஒரு இல்லீகல் மெத்தட்ஸும் யூஸ் பண்ணாம அதுவும் ஜென்யூனா ரன் பண்ணா மட்டும்தான் நம்மளோட சேனல் வந்து டெர்மினேட் ஆகாம ஃபிளாக் ஆகாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் கூகுள் ஆட்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஜென்யூனான ஒரு விஷயம் தான். அதில் வந்து நம்ம வியூஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்காக, சப்ஸ்கிரைபர் அதிகப்படுத்துறதுக்காக, நம்மளுக்கு வந்து ஒரு என்கேஜ்மெண்ட் கொண்டு வரணுங்கிறதுக்காக நம்ம அந்த ஒரு சர்வீஸை நம்ம ப்ரொமோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்துட்டு அவங்களோட கூகுளோட ஓன் ப்ராடக்ட் தான். அதனால அதில் வரக்கூடிய எல்லா டிராஃபிக்குமே அவங்களோட ஓன் சர்வீஸ் அப்படிங்கிறனால அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு எந்த பிரச்சனையும் வராது. பட் தேர்ட் பார்ட்டியும் வந்துட்டு இந்த மாதிரி கூகுள் ஆட்ஸ் மாதிரியே ஒரு சில சர்வீசஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்றாங்க. பட் அதில் போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணாலுமே வந்துட்டு அங்கேயும் அதே பிரச்சனை தான் இருக்கும். ஏன்னா அவங்களோட டிராஃபிக் பாலிசி பிரகாரம் நம்மளோட கூகுள் ஆட்சென்ஸ் வந்து டிசேபிள் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால மோஸ்ட்லி வந்து நீங்கள் எந்த ஒரு ப்ராப்ளமும் வரக்கூடாது அப்படின்னா ஆர்கானிக்காக வாட்ச் ஹவர்ஸ், ஆர்கானிக்ஸாக வியூஸ் கொண்டு வருது, ஆர்கானிக்காக சப்ஸ்கிரைப் கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஆர்கானிக்காக நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அதனால வந்துட்டு இந்த ஃபுல் இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அவங்களோட யூடியூப்போட அஃபீஷியல் ஃபேக் என்கேஜ்மெண்ட் பாலிசி போய் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அவங்க டீட்டெயிலாக வந்துட்டு கம்ப்ளீட்டாக பற்றி இதை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ ரொம்பவே ஸ்ட்ரிக்டாகவும் வந்துட்டு நிறைய அல்கரிதம் வந்துட்டு இப்போ அப்டேட் பண்ணிட்டே வராங்க. என்ன ரீசன் அப்படின்னா நிறைய யூடியூபர்ஸ் வந்து உள்ள வரனால நம்மளுக்கு இந்த பாலிசிஸ்லாம் வந்துட்டு இன்னமும் ஸ்ட்ரிக்டாக அப்டேட் பண்றாங்க. அதனால ஈஸியாக வந்துட்டு இந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி சர்வீசஸ் வச்சு நீங்கள் மானிட்டைசேஷன் வாங்குறதுக்காகவோ இல்லை ஏதோ ஒரு பர்பஸ்க்காக நீங்கள் வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்துட்டு ஆஸ் பர் பாலிசி பிரகாரம் எந்த ஒரு மெத்தடையும் லீகலாக பண்ணாமல் ஜென்யூனாக ஒரு எஃபர்ட் போட்டு ஹார்ட் ஒர்க் போட்டீங்க, ஒரு கன்சிஸ்டன்சியோட நீங்கள் வந்துட்டு ஒரு வீடியோ அப்டேட் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட சேனலும் நல்ல ஒரு சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்துட்டு இதை ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு இந்த யூடியூப் சேனல் சம்மந்தப்பட்ட doubts and monetisation and AdSense ஏர்னிங்ஸ்ல இந்த மாதிரி வந்து மற்ற டவுட்ஸ் இருந்தாலுமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான சொல்யூஷனை நான் இன்னொரு டெடிகேட்டட் வீடியோ நான் கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.